கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். 50 வருடம் தம்பதியாக வாழ்ந்த இருவர் தங்களுடைய திருமண நாளை கொண்டாடினார்கள். அப்போது 75 வயதான அந்த அம்மா அவரை பார்த்து, நீங்கள் என்னை நேசிக்கிறீர்கள் என்று சொல்லவே இல்லை என்று சொன்னாள். உடனே அவர் சொன்னார், கல்யாணம் முடிந்த அன்றைக்கே நான் சொன்னேனே நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொல்லி, அதன் பிறகு சொல்லவே இல்லையே என்று சொன்னார். அதன் பிறகு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, ஒரு முறை சொல்லிவிட்டேன், அதில் மாற்றம் ஏதும் இருந்தால் நான் உன்னிடத்தில் சொல்ல வேண்டும். மாற்றம் ஏதும் இல்லை, இத்தனை வருடங்கள் உன்னை நேசித்துத்தானே வந்தேன், உனக்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுத்தேன், எல்லாவற்றிலும் நாம் ஒருமித்துத்தான் இருந்தோம், பிள்ளைகளை பெற்று கரையேற்றி இவ்வளவு காலமும் ஒற்றுமையாகத்தானே இருந்தோம், அப்படியானால் நீ என்னுடைய அன்பை ஏன் சந்தேகிக்கின்றாய் என்று சொல்லி கேட்டார். அப்படி அவள் உணர்ந்து கொண்டாள், ஆமாம், நான் நேசிக்கிறேன் நேசிக்கிறேன் என்று சொல்லாவிட்டாலும் ஒரு முறை சொன்னாலே நாம் அதை சந்தேகிக்க வேண்டிய அவசியமே இல்லை என்று சொல்லி உணர்ந்து கொண்டாள். ஆம், தேவனும் மனுக்குலத்தை நேசித்து தம்முடைய குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பி இவ்வளவாய் உலகத்திலே அன்பு கூர்ந்தார். அப்படியானால் அவர் எனக்கு எல்லாவற்றையும் தருகிறாரா, தருவாரா, என்னுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறாரா, கரிசனை உள்ளவராய் இருக்கிறாரா என்று சொல்லி நீங்கள் அவருடைய அன்பை சந்தேகிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் அவருடைய அன்பு என்றென்றைக்கும் இருக்கிற ஒன்று. அவர் என்றென்றைக்கும் மாறாதவர். அவர் நம்மை நேசிக்கவில்லை என்றால் அதை சொல்லியிருப்பார். அப்படி ஒருபோதும் சொல்லாத போது அனுதினமும் கர்த்தர் நம்மை நேசிக்கிறார் என்பதை விசுவாசிப்பதிலே நமக்கு என்ன பிரச்சனை? 1 யோவான் 4:10 வசனம், நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்திலே அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது. ரோமர் 8:32 வசனம், தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்புக் கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? ஆம், தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை உலகத்துக்கு கொடுத்து விட்டார். நாம் அவர் மீது வைத்த அன்பினால் அல்ல, அவர் நம் மீது வைத்த அன்பினால் தம்முடைய சொந்த குமாரனையே அனுப்பினவர் அவரோடு கூட மற்ற நன்மைகளை அருளாதிருப்பது எப்படி என்று கேட்கின்றார். அப்படின்னா பெரிதான காரியங்களையே தந்தவர், நித்திய லோகத்துக்கு நாம் போகும்படிக்கு கிருபையாய் தம்முடைய குமாரனை தந்தவர், இந்த உலகத்திலே வாழும் கொஞ்ச காலத்திலே நமக்கு தேவையானதை தராதிருப்பது எப்படி என்று சொல்லி கேட்கின்றார். தேவ பக்தியானது இம்மைக்கும் மறுமைக்கும் பிரயோஜனம் உள்ளதாகையால் என்று சொல்லுகின்றார். அப்படியானால் நாம் தேவன் மீது வைக்கும் அன்பும் அவர் நம் மீது வைக்கும் அன்பும் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும் போது அவருடைய அன்பை நாம் சந்தேகிக்கும் எந்த நியாயமும் இல்லை. அவர் எல்லாவற்றையும் அதினதன் காலத்தில் நேர்த்தியாய் தருவார் என்று விசுவாசிப்போம். கர்த்தர்தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளோடு இந்த நாளை கடந்து செல்ல கிருபை செய்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ளவரே, பெரிதான ரட்சிப்பை நீர் உமது குமாரன் மூலமாக எங்களுக்கு தந்து உம்மோடு சேர்த்து நித்திய லோகத்திலே சேர்க்கும் நல்ல கிருபையை தந்திருக்கிறீர். அதை விசுவாசிக்கும்படிக்கு அனுக்கிரகம் செய்திருக்கிறீர். இம்மைக்குரியவைகளை நீர் தருவீரா தரமாட்டீரா, எங்களை நேசிக்கிறீரா நேசிக்கவில்லையா என்று சொல்லி நாங்கள் சந்தேகப்படுவதற்கு வாய்ப்பே இல்லை. ஆம் கர்த்தாவே, நீர் பெரிதானவைகளை தந்தவர், சிறிதானவைகளை தராதிருப்பது எப்படி? நாங்கள் யோசித்து கர்த்தாவே, நீர் எங்களுக்கு போதுமானவராயிருக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்து உம்மை பற்றிக்கொள்ள எங்களுக்கு நல்ல கிருபையை தாரும். இந்த நாளிலும் நாங்கள் கைவிட்டு செய்யும் வேலைகள் எல்லாவற்றையும் ஆசீர்வதியும். நீர் எல்லாவற்றையும் முன்குறித்திருக்கிறீர், எல்லாவற்றையும் தந்திருக்கிறீர். அந்த விசுவாசத்தோடு இந்த நாளை நாங்கள் கழிக்க எங்களுக்கு நல்ல கிருபைகளை தந்தருள வேண்டும் என்று கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் சுவாமி. ஆமேன்.